ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நீ கண்ணீர் விட்டது போதும். உன் கண்களில் இருந்து வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு என் வார்த்தைகளை அமைதியான மனநிலையில் கேட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. இன்று முதல் நீ எதிர்பார்த்த சந்தோஷ தருணங்களை சந்திப்பாய். சிலர் உன் வாழ்வில் உன்னுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்காகவே வந்திருப்பார்கள். அது வாழ்க்கை துணையாகவோ உறவினராகவோ நண்பர்களாகவோ இருக்கலாம். அவர்களின் பிரிவை எண்ணி வருந்தாதே. அமைதியாக அந்த காலத்தை கடந்து வந்துவிடு. அவர்களுடன் எந்த வாக்குவாதமும் வேண்டாம். அவர்களுக்கு உன்னை நீ நிரூபிக்கவும் வேண்டாம். என் தங்கமே, ஒன்றை தெரிந்து கொள். தன்னை பற்றிய தெளிவு உள்ளவர்கள் வேகமாக பேச மாட்டார்கள். உரத்த குரலில் விவாதிக்க மாட்டார்கள். நான்கு வரிகளில் அழுத்தம் திருத்தமாக தன்னை பற்றி தன் நிலையை பற்றி விளக்கி சொல்லி விடுவார்கள். மற்றவர்கள் பேசுவதை உற்று கவனித்து கொண்டு இருப்பார்கள். அடுத்தவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். அவர்கள் பேசுவதில் இருக்கும் உண்மையையும் பொய்யையும் எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள். முதலில் தன்னை தானே அறிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை நீயே அறிந்து கொண்டால் எந்த சூழ்நிலையையும் உன்னால் சமாளிக்க முடியும். என் தங்கமே, உன் மீது பொறாமை கொண்டவர்கள் நீ என்ன செய்தாலும் என்ன சொன்னாலும் குற்றம் கண்டுபிடித்து எதிர்க்க துணிவார்கள். அவமானப்படுத்த முயற்சி செய்வார்கள். அவற்றையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் இறைவனிடம் சரணடைந்து விடு. என்னுடைய ஆசீர்வாதம் உன்னை வெகு நிச்சயமாய் தீமையிலிருந்து காப்பாற்றும். உனக்கு தீங்கு செய்தவரை ஓட விரட்டும். சரணாகதி என்பது கர்வம் அழித்தல், அகந்தை அகற்றுதல். அகந்தையை துறப்பதே துறவு. மற்றதெல்லாம் வெளி வேடங்கள். ஆதலால் எல்லாவற்றையும் இப்பொழுதே என் பாதங்களில் கொட்டிவிட்டு முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கை என் பொறுப்பு. நீ எதை நினைத்தும் கலங்காமல் பயப்படாமல் தைரியமாய் நிம்மதியாய் இரு. காலம் தாழ்த்தாமல் இதோ இந்த நாளிலேயே என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாய் இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.